அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் my YouTube family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்லாஹ் பாக் எல்லோருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல செல்வ செழிப்புடன் வாழ வைக்க வேண்டும். हाय फ्रेंड्स, अल्लाह पाक आप सबको हमेशा खुश रखना, आबाद रखना और अपने अमान में रखना। आइए फ्रेंड्स, हम आज की रेसिपी देखते हैं, प्याज का खट्टा। ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ரெசிபி வந்து வெங்காயம் புளிப்பு குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் புளிப்பு குழம்புக்கு தேவையான பொருட்களுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கோங்க. प्याज के कट्टे को ज़रूरत के चीज़ें उठा लेना। प्याज दो कटी हुई, குடமிளகா ஒரு பாதி எடுத்துக்கோங்க. शिमला मिर्च आधी, नॉर्मल हरी मिर्च चार, நார்மல் மிளகா நாலு, தக்காளி கட் பண்ணது ஆறு எடுத்துக்கோங்க. कटे हुए टमाटर छः उठा लीजिए और हरिया धनिया एक मुट्ठी उठा लीजिए। அப்புறமா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இம்லி बड़े அவலக்காய் சைஸ், புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் எடுத்து இதை போட்டுக்கோங்க. पीसने के लिए थोड़ा मसाले ज़रूरत पड़ेंगे। नारियल तो उठा लीजिए और लहसुन एक गड्डी उठा लीजिए। ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு பாதி, கால் பாதியும் பெரிய சைஸு, பூண்டு ஒரு கட்டி எடுத்துக்கோங்க. இது வெந்தயம், சீரகம், அரிசி வறுத்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, முக்கால் டேபிள் ஸ்பூனு. फ्रेंड्स, ये ज़ीरा और मेथी चावल भुनी हुई, ये आके पौना स्पून उठा लीजिए। ये सब तीन भी पीस लेंगे। और ड्राई मसाले, पहले नमक हाफ स्पून उठा लीजिए। முதல்ல உப்பு வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா red chilli powder half spoon எடுங்க। बाद में लाल चिल्ली पाउडर आधा उठा लीजिए। धनिया पाउडर 1.5 ஸ்பூன் डाल लीजिए। தனியா வந்து 2.5 ஸ்பூன் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி போட்டு வச்சோன்னா சீக்கிரமாக வந்து நம்ம குழம்பு செய்யறதுக்கு ஈஸியாகிடும். इसे डाल के रख लेंगे ना तो जल्दी सालन बन जाएगा। மஞ்சள் வந்து கால் ஸ்பூன் போடுங்க. மஞ்சள் हल्दी आके पाव स्पून डाल लीजिए। बाद में இது வந்து எங்கள் ஹோம் ரெமெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதில் வந்து கசகசா, அப்புறமா வந்து வெள்ளை எள்ளு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். इसमें आके खसखस और तिल उजली पिसी हुई एक स्पून डाल लीजिए। बस अब पकाने जाएंगे।
ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பேன் வைங்க, சூடேறட்டும். पहले चूल्हा सुलगा लीजिए और पैन रखिए। पैन गरम हो जाएगा तो तेल डालेंगे। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆயில் போட்டுடலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். फ्रेंड्स, अभी 3 टेबल स्पून डाल लीजिए। லோ ஃப்ளேம் பண்ணிடலாம். कभी भी प्याज डालेंगे ना तो लो फ्लेम करके डालना। எப்பவுமே வெங்காயம் போடும்போது லோ ஃப்ளேம் பண்ணி போடுங்க। अभी ये प्याज थोड़ी पिंकिश कलर हो जानी चाहिए। ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வெங்காயம் கொஞ்சம் பிங்க் கலராக மாறிட்டோம். அப்புறமா நம்ம அரைச்ச அந்த தேங்காய், பூண்டு, வெந்தயம், சீரகம் ஆட் பண்ணிடலாம்। फ्रेंड्स, अभी इसमें थोड़ा पानी ऐड करेंगे। ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, அரைச்சிடலாம். अभी पीस लेंगे। மசாலா இதை ஆட் பண்ணிடலாம்। ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் வந்து பூண்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க। फ्रेंड्स, ये जो प्याज और हमने लहसुन और जो हमने मेथी और ज़ीरा पीसा था ना, हम भून लेंगे। फ्रेंड्स, ये अभी अच्छे से भुन रहा है इस स्टेज में। ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வெந்துட்டாயிருக்கு. வெந்துட்டாயிட்டு இந்த சமயத்தில் குடமிளகாய் ஆட் பண்ணிடுங்க। शिमला मिर्च ऐड कर दीजिए। अच्छे से भूनना चाहिए मसाला। நல்லா வறுபடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தேங்காய், வெங்காயம், பூண்டெல்லாம் பச்சை வாசனை இருக்கவே கூடாது. அப்போதான் டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போது தக்காளி ஆட் பண்ணிடுங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வைங்க. நல்லா தக்காளி வந்து மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மசாலாவும் அப்படியே வந்து இந்த மசாலா எல்லாமே ஆட் பண்ணிடுங்க। फ्रेंड्स, अभी ये सब मसाला डाल देंगे। टमाटर और ये धनिया, मिर्च और हल्दी सब इसमें अच्छे से भून लेंगे। நல்லா வெந்ததும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணுங்க நல்லா अच्छा मिलाइए। फ्रेंड्स, अभी आके अच्छे से टमाटर, वेजिटेबल्स पूरा गल गए हैं। ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் இந்த தக்காளி, வெங்காயம் எல்லாம் வந்து வெந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புளி ஆட் பண்ணிடலாம். புளி கரைசல். अब अमली का खट्टा ऐड कीजिए।
அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாயில் வந்ததும் நல்லா நம்ம சீக்கிரமாக பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு. अभी जल्दी बन जाएगी ये ग्रेवी, बहुत अच्छे से टेस्ट से लगेगा खाने के लिए. இப்போ கொத்தமல்லி ஆட் போடுங்க, ஆட் பண்ணுங்க. இப்போ ஒரு நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். फ्रेंड्स, हाई फ्लेम में रखिए और उबाल आ जाएगा तो हम पानी ऐड कर लेंगे इसमें. फ्रेंड्स, अच्छे से उबाल आ गया है, अभी मिर्च डाल देंगे. ஃப்ரெண்ட்ஸ், நல்லதாக கொதி வந்துருச்சு. இப்போ இது பச்சை மிளகா ஆட் பண்ணுங்க. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். अभी पानी डाल देंगे। अभी पानी डाल देंगे। आप लोगों को कितनी ग्रेवी चाहिए उतना पानी आप ऐड कर सकते हैं. இப்போ தண்ணி ஆட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ வந்து கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து ஒரு கொதி வரணும். पानी मिलाने के बाद स्वाद अनुसार नमक डाल दीजिए. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஆட் பண்ணதும் உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிட்டு நல்லா மூடி போட்டு நல்லா அந்த கொதி வந்துட்டு வந்ததும் நம்ம வந்து இறக்கிடலாம். जब अच्छे से उबाल आ जाएगा ना तो हम सालन को ऑफ कर देंगे. अभी हाई फ्लेम में रख के अच्छे से इसको मिक्स करके एक पाँच लादे ढक देंगे. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். फ्रेंड्स, सालन अच्छा उबल रहा है. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா வேகிட்டு இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம். வெங்காயம் புளிப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். फ्रेंड्स, प्याज का कट्टा सर्व करने के लिए रेडी है. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. फ्रेंड्स, मेरे चैनल को सब्सक्राइब करो, लाइक करो, शेयर करो. பாய், அல்லாஹ் ஹாஃபிஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.